ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கள்ளக்குறிச்சியில் ஒரு சில தினங்களுக்கு முன்பு நடந்த மிகப்பெரிய அசம்பாவிதம், கள்ளச்சாராயம் குடித்து கிட்டத்தட்ட 40லிருந்து 50 பேருக்கு மேல் உயிரிழந்திருக்கிறார்கள். பல வீட்டில் வந்து அதாவது தாய் தகப்பன் ரெண்டு பேருமே குடித்து உயிரிழந்து குழந்தைகள் நிர்கதியாக்கப்பட்ட அனாதையாக்கப்பட்ட இந்த ஒரு துயரத்தை நினைக்கையில் மனசு பதறுகிறது. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அரசாங்கம் வந்து இந்த மதுவை மிக இலகுவாக நம்ம நாட்டில் புழக்கத்தில் விட்டிருக்கின்ற இந்த அவல நிலையை என்னவென்று சொல்வது? நோ கமெண்ட்ஸுங்க. என்னதான் வருமானத்தை தருது அப்படின்னாலும் மதுங்கிறது அந்த குடியை கெடுக்கும். மது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு மனுஷன் ஆரம்பிச்சிட்டான்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அது கடைசியில் எந்த நிலைக்கு அந்த நபரை தள்ளுன்னா, அந்த குடும்பம், அந்த நபர் மட்டும் இல்லை, அந்த நபர் சார்ந்த குடும்பம், சுற்றுப்புறம் சார்ந்தவர்கள் எல்லோருமே மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை அடையும் வரை அல்லது அந்த குடும்பம் தலைகீழாக ஆக்கப்படும் வரை இந்த குடிப்பழக்கம் நம்மை அதல பாதாளத்தில் தள்ளாமல் ஓயாது. அதனால் குடியை கெடுக்கும், குடி குடும்பத்தை கெடுக்கும். குடியை கெடுக்கிற அந்த குடியை குடும்பத்தை கெடுக்கின்ற, குடும்பத்தை நிலைகுலைய செய்து நிர்மூலமாக்குகின்ற, கொடூரமாக சிதைக்கின்ற, சீர்குலைய செய்கின்ற இந்த குடி அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்டு மார்க்கெட்டில் விற்கப்படுகிறதுங்கிற ஒரு செய்தியே கேவலமான, ரொம்பவும் ஒரு அருவருப்பான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். காலங்காலமாக அரசாங்கங்கள் மாறுகின்றப்போ எந்த ஒரு அரசாங்கமும் மதுவிலக்கை வந்து அமல்படுத்துறதில்ல. மதுவிலக்குன்னா என்னங்க? மார்க்கெட்டில் வந்து இப்போ என்னடான்னா ரொம்ப ஈஸியாக வந்து சாராயம் கிடைக்கிது, ஆல்கஹால் கிடைக்கிது, ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனால் இது ரொம்ப லீகலைஸ் பண்ணி சாராயத்தை விற்கிறது. அதுக்கப்புறம் சாராயம் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா, வாகனத்தில் வண்டி குடிபோதையில் வந்தால் அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஃபைன் போட வேண்டியது, சிறையில் அடைக்க வேண்டியது. இது என்ன நியாயம்? இது குழந்தையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை. இது வந்து ரொம்ப ஹிப்போக்ரிட்டிக், ஒரு வேஷதாரித்தனமான ஒரு செயல் இது. எந்த ஒரு அரசாங்கம் மது குடும்பத்தை சீர்குலைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமான ஒரு விஷயம், கேவலமான விஷயம், இந்த விஷயம் நம்ம ஆட்சியில் இருக்கிற விஷயங்களில், நம்ம ஆட்சியில் இருக்கிற நம்ம நாட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மது விலக்கை அமல்படுத்துகிறதோ அந்த அரசாங்கம் தாங்க க்ளீனான அரசாங்கம்.
XYZ எந்த அரசாங்கமாக இருந்தால் வேணாலும் இருக்கட்டும், எந்த மாநிலமாக வேணாலும் இருக்கட்டும், மது இருக்கவே கூடாது. மதுவை லீகலைஸ் பண்ணவே கூடாது. மதுவை வந்து சட்டத்திற்கு உட்படுத்தப்பட்ட வகையில் விற்க அனுமதிக்கவே கூடாது. மக்களுடைய வாழ்க்கையை பாதிக்குது. அப்புறம் என்னத்துங்க சட்டத்துக்கு உட்பட்டு அதை விற்கிறது? ஆக்சுவலாக எப்படி மனசு வருது? எவ்வளோ வருமானம் ஈட்டி தந்தால் என்ன? மக்களை நல்லா பார்த்துக்கிறது தானே அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க மக்கள் டெமோக்ராட்டிக் செட்டப்பில். குடியை வந்து அனுமதித்து இந்த மாதிரி ஏகப்பட்ட குடும்பங்கள் சிக்கி சின்னாபின்னமாகி சீர்குலைகிறதுக்கு ஒரு காரணமாக கவர்மெண்ட்டே அரசாங்கமே இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. இதில் என்னென்னா, இப்போ இறந்து போன கள்ளச்சாராயத்தின் காரணமாக இறந்து போன இந்த குடும்பங்களுக்கு ஒரு நபருக்கு 10 லட்சம் ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பல கருத்துக்கள், வேறு வேறு விஷயங்களுக்காக இந்த பல வெளிநாட்டுக்கு போய் இந்த குவைத்தில் இறந்தவங்க, மற்ற விஷயங்களுக்காக இருந்தவங்கெல்லாம் கம்மியாக கொடுத்துட்டு இதுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து குடிச்சிட்டு இறந்தால் அதிகமாக பணம் கிடைக்குங்கிற ஒரு பேட் மெசேஜும் பாஸ் பண்ணப்படுது. மக்கள் வரிப்பணத்திலிருந்து இது கொடுக்கப்படுகிறது. ஒன்றுமே வார்த்தைகள் இல்லைங்க. அஃப்கோர்ஸ் இந்த அரசாங்கம் ஒரு வித்தியாசமான அரசாங்கம், நல்ல மாற்றங்களை கொண்டு வந்தது. இப்போ உள்ள அரசாங்கம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது, நல்லா செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கத்திட்டேருந்து நான் மட்டும் இல்லை, மக்களாகிய எல்லாரும் எதிர்பார்க்குறது என்னென்னா ஒரே ஒரு விஷயம், மது 100% லீகலைஸ்டாக இருக்கக்கூடாதுங்க. ஓகேங்களா? 100% மது வந்து ஆல்கஹால் லீகல் பண்ணவே கூடாது. மது விலக்கை கொண்டு வரணும். தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டும் இல்லைங்க, எல்லா மாநிலத்திலும் நாடு ஃபுல்லாக மது விலக்கை கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால்தான் இந்த வீரியத்தை ஓரளவுக்காவது குறைக்க முடியும். கடுமையான சட்டத்திட்டங்களை இயற்றி, விதிகளை உண்டாக்கி, தண்டனைகளை வகுத்து அப்போ தான் உண்டாக்க முடியும் ஒழிய ஓப்பனாக விட்டுட்டா அதுக்கப்புறம் என்னங்க இது? மது மட்டுமா? ஒரு சில விஷயங்களில் தேவையில்லாத அனாச்சாரமான விஷயங்கள் எல்லாம் லீகலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதெல்லாம் நினைக்கிறப்போ அது நம்ம மாநிலத்தில் இல்லை, பல வட மாநிலங்களில். அதெல்லாம் நாக்கூசு இதெல்லாம் சொல்கிறதுக்கு எது கல்ச்சருக்கு, நம்ம கலாச்சார சீர்கேடு, உடல் சீர்கேடு, குடும்ப சீர்கேடு அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுதோ அதை எந்த ஒரு அரசாங்கமும் தங்களுடைய வருமானம் ஈட்டுவதற்கான ஒரு சோர்ஸாக கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. அது எத்தகைய எவ்வளோ கோடிக்கணக்கான millions, billions, trillions of dollars revenue உங்களுக்கு கொடுத்தாலும், அந்த ப்ராஃபிட் உங்களுக்கு கொடுத்தாலும் அதை தூக்கி தூர எறிய வேண்டும், இக்னோர் பண்ணணும். அதுதான் ஒரு சிறந்த அரசாங்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. மிக்க நன்றி பார்த்தமைக்கு.